அம்பானி திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு இரண்டு கோடி கிஃப்ட், மணப்பெண் ஆடை மட்டுமே நானூறு கோடியா? ஐயோ, தலையே சுத்துது. இந்தியா மட்டுமின்றி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண விழாவில் மொத்தம் ஐயாயிரம் கோடி ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி கோடி கோடியாக பணத்தை செலவழித்து நடத்தப்பட்ட திருமண விழாவுக்கு வந்த சிறப்பு விருந்தினர்களை அம்பானி வெறும் கையோடு அனுப்பிவிடுவாரா? நம்ம ஊர்களில் திருமண வீட்டிற்கு செல்பவர்களுக்கு திருமண வீட்டார் தாம்பூல பைகளை வழங்குவார்கள். அதில் தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, இனிப்பு, சின்ன பொருட்கள் இருக்கும். வசதி படைத்தோரின் இல்ல திருமண விழாவில் தாம்பூல பைகளில் அவர்களின் அந்தஸ்துக்கு ஏற்ப சில பொருட்கள் இருக்கும். சிலர் புதுமையாக புத்தகங்கள், மரக்கன்றுகள் என வழங்குவார்கள். ஆனால் உலகின் மிகப்பெரிய பணக்காரரான அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சியில் விருந்தினர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மும்பையில் உள்ள ஜியோ வர்த்தக மையத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபலங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆனந்த் அம்பானி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க கை கடிகாரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். அதுவும் அந்த வாட்சில் உள்ள சிறப்பு அம்சத்தை கேட்டால் தலையே சுற்றிவிடும். ஆடிமார்ஸ் பிகே நிறுவனத்தின் ராயலோக் என்ற இந்த வாட்சில் பதினெட்டு கேரட் இளஞ்சிவப்பு தங்கமும் வாட்சின் பின்புறத்தில் நீலக்கல் படிகமும் உள்ளது. மேலும் இதில் கிராண்ட் டாஃபி செரி வடிவத்தில் ஒளிரும் நேரக்காட்டியும் உள்ளது. இதில் நாள், வாரம், மாதம், ஆண்டு மட்டுமல்லாமல் லீப் ஆண்டுக்கு ஏற்ற வகையிலும் மாற்றம் செய்து கொள்ளலாம். அதேபோல் நாம் எந்த நாட்டிற்கு செல்கிறோமோ அந்த நாட்டின் காலநிலைக்கு ஏற்பவும் இந்த கை கடிகாரத்தில் நேரத்தை மாற்றி வைத்துக் கொள்ளலாம். மேலும் இதை ஒரு முறை சார்ஜ் செய்தால் நாற்பது மணி நேரம் வரையிலும் பயன்படுத்தலாம் என்றும், இளஞ்சிவப்பு தங்க வளையம், நீல நிற லெதர் பட்டையுடனும் இருபது மீட்டர் ஆழம் வரை வாட்டர் ப்ரூஃப் திறனுடனும் இந்த வாட்ச் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட வாட்ச் தான் திருமணத்தில் பங்கேற்ற பிரபலங்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஆனந்த் அம்பானியே தன் திருமணத்திற்கு வருபவருக்கு பார்த்து பார்த்து வாட்ச் வாங்கி கிஃப்ட் செய்தது போல தன் மகனுக்கு அம்பானியும் பிரம்மாண்டமான காரை பரிசாக கொடுத்திருக்கிறார். ஃபெராரி புரோசாங் என்ற பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஃபெராரி காரை தான் கிஃப்ட் செய்திருக்கிறார். இந்த கார் ஒரு மணி நேரத்திலேயே நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. மேலும் இந்த காரில் தான் ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்ட்டும் திருமண ஊர்வலம் சென்றிருக்கின்றனர். இப்படி மாறி மாறி பரிசு மலைகளை பொழிந்து கொண்டது போலவே கல்யாணத்தின் மூன்று நாள் கொண்டாட்டத்தில் மட்டும் மணப்பெண்ணான ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கு நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திருமண ஆடை எடுத்துக் கொடுத்திருக்கின்றனர். அதோடு ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் இருபத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்து வெளிநாட்டு சிங்கரை இறக்கி இருக்கின்றனர். இது கூடவே வாடகைக்கு ஆட்டோ எடுப்பது போல ஃபால்கன் டூ தௌசண்ட் என்ற மூன்று பிரைவேட் ஜெட் மூலம்தான் திருமணத்திற்கு வந்த பிரபலங்களை கல்யாண மண்டபத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகும் அளவிற்கு பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் நடந்த இந்த திருமணத்தை பார்த்து உலகமே வியந்து உள்ளதும் கவனிக்கத்தக்கது. மேலும் பலர் அம்பானியாக இல்லை என்றாலும் அம்பானியின் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட இரண்டு கோடி வாட்ச் வைத்தே செட்டில் ஆகி இருக்கலாம் போல என்று மீம்ஸ் போட்டு புலம்பி வருகின்றனர்.